நீர்வீழ்ச்சி மேல உக்காந்து ஞானம் அடைஞ்ச மகாவிஷ்ணுங்கிற ஒரு ஆத்மா அரசு பள்ளி மாணவர்கள் மத்தியில கர்மா, முற்பிறவி, பிற்பிறவி, பாவம், புண்ணியம்னு பேசி மூட நம்பிக்கைகளை விதைக்க பார்த்துருக்குது. அந்த ஆத்மாவை அங்கிருந்த ஒரு ஆசிரியரை சூத்தடிச்சு விரட்டி விட்டுருக்கிறாரு. ஏண்டா நீ எல்லாம் சோறு தான் திங்கிறியா, இல்லை வேற என்னடா திங்கிற, எங்க வந்து என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற, யாருக்கிட்ட என்ன பேசணும்னு ஏதாவது தெரிஞ்சு பேசுறியா அப்படின்னு அந்த ஆத்மாவை மானங்கட பேசி காரி துப்பி செருப்பால் அடிக்காத குறையா அந்த ஆசிரியரை விரட்டி விட்டுருக்கிறாரு. நேத்திலிருந்து அந்த ஆத்மா சூத்தடி வாங்கின அந்த வீடியோ தான் நம்மூர் சோசியல் மீடியாக்கள் எல்லாம் வைரலு. சம்பவம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல நடந்திருக்கிறதுனால தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை களத்தில் இறங்கி இருக்குது. இந்த பீத்த ஆத்மாவை அந்த ஸ்கூலுக்கு சொற்பொழிவாற்ற கூப்பிட்ட அந்த ஸ்கூலோட ஹெட் மாஸ்டரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இனிமே அரசு பள்ளிகளில் நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அரசு அனுமதி பெற்ற பிறகுதான் நடத்த முடியுங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த ஆத்மா மேலேயே நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கைகள்லாம் வைக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும்னு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி கொடுத்திருக்கிறாரு. சங்கிகள் நம்ம நாட்டில் கடவுள் மாதிரி எல்லா இடத்துலையும் நீக்க மர நிறைஞ்சிருக்கிறதுனால இனிமே இந்த மாதிரி அசம்பாவிதங்களை எல்லாம் தவிர்க்கவே முடியாது. நம்மளால பண்ண முடிஞ்சது ஒண்ணுதான். இந்த மகாவிஷ்ணுங்கிற ஆத்மாக்கள் இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசும்போது திரும்ப திருப்திகரமா சூத்தடிச்சு விடுறது மட்டும்தான் நம்மளால செய்ய முடிஞ்ச விஷயம். செய்வோம். ரைட். புதுசா ஞானம் அடைஞ்சிருக்கிற புத்தம் புது ஆத்மாவான அந்த மகாவிஷ்ணு மாணவர்கள் மத்தியில அப்படி என்ன பேசினாருங்கிற அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவை இங்க போட முடியாது, ஏன்னா காப்பிரைட் சிக்கல்லாம் வரலாம். அதனால அது என்ன பேசுதுன்னு பேசுச்சுங்கிறத சுருக்கமாக சொல்லிடுறேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்துகளை பத்தி விரிவா பேசுவான். அதாவது கடவுளின் படைப்புல எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குதுங்கிற அந்த பார்ப்பனிய பீத்த கதையை தான் இவனும் சொல்றான். அதாவது ஒருத்தன் நல்லா இருக்கிறான், ஒருத்தன் வசதியா இருக்கிறான், ஒருத்தன் ஏழையா இருக்கிறான், ஒருத்தன் நோய் நொடி இல்லாம நல்லபடியா இருக்கிறான். சில பேர் பிறவியிலேயே உடல் உறுப்புகள்லாம் முழுமையா வளர்ச்சி அடையாம மாற்றுத்திறனாளிகளா பிறந்துடுறாங்க. அப்படி நல்லபடியா பிறக்கிறவங்களும் இடையில நோய்வாய்ப்பட்டு பல பாதிப்புகளுக்கு உள்ளாகிறாங்க. இந்த மாதிரி மனித வாழ்க்கையில ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது இல்லையா? இது எல்லாமே காரணமாக தான் நடக்குது. போன பிறவியில நாம பண்ணின பாவ புண்ணியங்களின் அடிப்படையில தான் இந்த பிறவியில நம்ம வாழ்க்கை அமையுது அப்படிங்கிற அந்த பார்ப்பனிய பீத்த கதையை தான் அவனும் சொல்றான். இதுல ஒன்றும் பெரிய சிக்கல் கிடையாது. ஏன்னா இந்த பீத்த கதைகளையெல்லாம் யாரும் சீரியஸா எடுத்துக்கிட்டு தங்களோட வாழ்க்கையை பெரிய அளவுக்கு குழப்பிக்க போறதில்ல. ஆனா அதுக்கப்புறமா மாணவர்கள் மத்தியில் அவன் ஒரு விஷத்தை விதைக்கிறான். அதுதான் பேராபத்தானது. அதாவது அவன் என்ன சொல்றான்னா, இப்போ மாணவர்கள் நீங்க எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு உங்கள் மனசுல எத்தனை பேர்த்துக்கு பெரிய குழப்பம் இருக்குது, மனித வாழ்க்கையை பத்தின பயம் இருக்குது, பதட்டம் இருக்குது, இயலாமை இருக்குது, வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது, இதெல்லாம் இந்த வயசுலயே உங்களுக்கு ஏன் வருது? பதட்டம் பயமெல்லாம் இந்த வயசுல உங்களுக்கு எதுக்குங்கிறேன். படிக்கிற வயசுல உங்களுக்கு இதெல்லாம் வருதுன்னா என்ன அர்த்தம்? உங்க கல்வி முறையே தப்புன்னு அர்த்தம். நீங்க படிக்கிற அந்த விஷயத்துல ஏதோ கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். உங்களோட இந்த அடிப்படை பிரச்சனையே உங்க கல்வியால தீர்க்க முடியலன்னா அது என்ன மயிறு கல்வி?
அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷத்தை விதைக்கிறான். நீங்க இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பாட புத்தகங்கள்ல இருந்தெல்லாம் உங்க வாழ்க்கையை நீங்க தெரிஞ்சுக்கவே முடியாத. உங்களோட வாழ்க்கையோட எந்த பிரச்சனையும் இந்த பாட புத்தகங்கள் தீர்க்காத. வாழ்க்கைங்கிறது டோட்டலா இந்த பாட புத்தகங்களுக்கு வெளியே இருக்குது அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறான். இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆபத்துகளுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த மகாவிஷ்ணுங்கிற இந்த மட்டமான ஆத்மாவோட பிசினஸ் மாடல் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு வந்துருவான். அதாவது ஜக்கி வாசுதேவோட பிசினஸ் மாடல் என்னவோ அதுதான் இவனோட பிசினஸ் மாடலும். அவருக்கு ஈசா ஃபவுண்டேஷன், இவனுக்கு பரம்பொருள் ஃபவுண்டேஷன். ஜக்கி தன்னோட வகுப்புகளை இறைநிலை யோகம்னு தான் சொல்லிக்குவாரு, இவனும் அப்படிதான் சொல்லிக்கிறான். மற்றபடிக்க எல்லாமே ஜக்கி மாடல் தான். ஜக்கி ஒரு மரக்கன்றை நட்டு அதை ஒரு போட்டோ எடுத்து 1.5 கோடி பேர்த்துட்டு கொண்டு போய் காட்டுவாரு. தன்னை பெரிய இயற்கை ஆர்வலர் மாதிரி காட்டிக்குவாரு. இவனும் அதே தான் பண்றான். ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு 4 நோட்டு புத்தகங்களை ஃப்ரீயா கொடுத்துட்டு அதை ஒரு 40 போட்டோ எடுத்து ஒரு 4 லட்சம் பேர்கிட்ட போட்டு காட்டி தன்னை பெரிய அப்படியே கொடை வள்ளல் மாதிரி ஜக்கி காட்டிக்குவாரு. இவனும் அதைத்தான் பண்றான். எல்லாமே ஜக்கி மாடல் தான். அதே மாதிரி இவனோட வகுப்புகளுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்களா பார்த்து பரம்பொருள் ஃபவுண்டேஷனுக்கு 5ஓ 10ஓ 500ஓ 5 லட்சமோ எவ்வளவு கொடுங்க, அதையெல்லாம் தாராளமாக வாங்கிக்கிறோம். அதிலிருந்து 5 பைசாவை கூட என் சொந்த செலவுக்கு எடுக்க மாட்டேன், அது எல்லாமே இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு ஜக்கி உருட்டுறான். அதே உருட்டை தான் இவனும் உருட்டுறான். ஜக்கி தான் மலை மேல உட்காந்து ஞானம் அடைஞ்சதா ஒரு பீத்த கதையை சொல்லுவாரு, இவன் நீர்வீழ்ச்சி மேல உட்காந்து ஞானம் அடைஞ்சதா ஒரு பீத்த கதையை சொல்றான். அடிப்படையில எல்லாம் ஒண்ணுதான். ஞானம் அடைதல்ங்கிறதே ஒரு கடைஞ்செடுத்த பித்தலாட்டம் தானே. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற மேல இருந்த வாரியான வித்தியாசம் என்னன்னா, ஜக்கி கலர் கலரா ட்ரெஸ் போடுவாரு, ஆனா இவன் பெரும்பாலும் வெள்ளையும் சொல்லையுமா தான் திரியிறான், வேட்டி சட்டையில தான் திரியிறான். இதுதான் வித்தியாசம். ஆனா ஜக்கிக்கு கொஞ்சமும் குறைஞ்சவன் கிடையாது இவன். இந்த பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற விஷயத்துல ஜக்கியே ஞானம் பாப்புல, ஆத்மா பாப்புல, போன ஜென்மம் பாப்புல, இந்த ஜென்மம் பாப்புல, சிவன் யோக கலையின் குருவும் பாப்புல, ஆனந்த அலையும் பாப்புல, மோட்சம் பாப்புல, ஞானம் அடைதலும் பாப்புல, இந்த பிரபஞ்சத்தையே உனக்குள்ள உணர முடியும்னாலாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாப்புல. ஆனா கரெக்டா பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிறதுன்னு வரும்போது ஜக்கி இன்னும் கூடுதல் ஆர்வத்தோட செயல்படுவாப்புல. இவனும் அப்படிதான் இருக்கிறான். ஜக்கி பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிச்சதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் காட்டுறேன். அது வீடியோவா காட்ட முடியாது, ஆடியோவா தான் காட்ட முடியும். ஏன்னா அதுலேயும் காப்பிரைட் சிக்கல் இருந்தாலும் இருக்கலாம். அதனால அந்த ஆடியோவை மட்டும் போடுறேன். ஆக்சுவலாக அது வீடியோ தான், வேற வழி இல்லாமல் உங்களுக்கு ஆடியோவை மட்டும் போடுறேன், கேளுங்க.
ஒரு 18 வயசுக்கு வரதுக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர் எல்லாம் ஒரு நிர்ணயிக்கணும். இல்லை நானும் யூனிவர்சிட்டிக்கு போக போறேன்னா, இல்லை ஏதோ ஒரு திறமை கற்றுக்க போறேன்னா. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், எல்லாருமே டாக்டர் ஆகணும், எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, ஒரு விவசாயம் கூட ஒரு திறமை தான். நெய் இந்த வீவிங் எல்லாம் பண்றாங்க, ஹேண்டிகிராஃப்ட் பண்றாங்க, ஹேண்ட்லூம்ஸ் எல்லாம் இருக்குது, இது எல்லாமே திறமை தான். அந்த திறமை எல்லாமே அழிச்சு போட்டிருக்கிறோம். இப்போ நாம என்னதுக்குன்னா எல்லாருமே காலேஜ் 3 வருஷத்துக்கு போய் கடைசியில் என்ன பண்றதுன்னு தெரியாம சும்மா உட்காந்துருக்காங்க, வேலை இல்லை. இந்த ஒரு படி எடுக்கணும். தமிழ்நாட்டில் எந்த இளைஞனுக்கு எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ற மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடாது.
இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதா? வேற எங்கேயும் இல்லை, எல்லாம் நொண்ணன் சீமான் பேசுறது தான். எல்லா பயிலும் டாக்டர் ஆகு, அப்புறம் ஊசி போடுறதுக்கு ஒருத்தனும் வரமாட்டான், டாக்டர்களே மாற்றி மாற்றி ஊசி போட்டு உக்காந்துருங்க அப்படின்னு நொண்ணன் சீமான் பேசுறதோட இன்னொரு வெர்சன் தான் இது. எல்லாம் அடிப்படையில் ஒன்று தானே, எல்லாம் பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிற கும்பல் தான், நாக்பூரை நக்கிற கும்பல் தான். ஒரு தமிழ்நாட்டு இளைஞன் 18 வயசு ஆகும் போதே முடிவு பண்ணிடணுமா, அவன் காலேஜுக்கு போறானா இல்லை கழுத மேய்க்க போறானாங்கிறத அவன் 18 வயசுலயே முடிவு பண்ணி அப்பயே வெளியில வந்துடணுமா? இதை விட அயோக்கியத்தனமான பேச்சு உலகத்துல ஏதாவது இருக்குதா? அப்படி எல்லாரும் காலேஜுக்கு போய் படிக்கிறதுனால தான் வேலை வாய்ப்பின்மை பெரிய அளவுக்கு இருக்குதான். 18 வயசுலயே ஒருத்தன் முடிவு பண்ணி கழுது மேய்க்க போயிட்டான்னா வேலை வாய்ப்பு பிரச்சனையே இருக்காதான். என்னங்கடா அயோக்கியத்தனம், என்னங்கடா இது பித்தலாட்டம், நாக்பூரை நக்கிற கும்பல்ங்கிறதுக்கு இதெல்லாம். இதை விட வேற என்ன எக்ஸாம்பிள் வேணுங்கிறேன். நியாயப்படி தமிழ்நாட்டு இளைஞர்கள் மேல இந்த ஜக்கி மாதிரி எச்சைகளுக்கு உண்மையிலேயே இளைஞர்களின் நலன் மேல அக்கறை இருந்தா என்ன சொல்லணும்? அதாவதுப்பா, நீங்க கலெக்டர் ஆகுறீங்களா, கழுதை மேய்க்கிறீங்களா, இல்ல கல்லுடைக்க போறீங்களாங்கிறதெல்லாம் அப்புறம். நீங்க கண்டிப்பா காலேஜுக்கு போகணும். ஒரு 20-21 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு ஒரு முழுமையான மெச்சூரிட்டி வரும். ஸோ அது வரைக்கும் நீங்க படிப்பை கைவிட்டுறக்கூடாது. காலேஜுக்கு போனீங்கன்னா அந்த காலேஜ் படிப்பே உங்க கெரியரா கூட மாறி போயிடலாம். உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையே அதுவாக கூட மாறிடலாம். அப்படியே அந்த காலேஜ் படிப்பு உங்களோட வாழ்க்கைக்கு உதவலைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. 21 வயசுக்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னு ஒரு முடிவெடுத்து அதை நோக்கி போங்க அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அது என்ன 18 வயசுலயே அத்து விடுறது, என்ன அயோக்கியத்தனங்கிற? நம்ம பசங்க காலேஜுக்கு போய் டாக்டர் என்ஜினியர்னு படிக்கிறதெல்லாம் காலங்காலமா டாக்டர் என்ஜினியர் ஆடிட்டர் லாயர்லாம் ஆகிக்கிட்டு இருந்தா அவாக்களுக்கு பெரிய இடைஞ்சலா இருக்குது. அது பெரிய போட்டியா பெரிய பிரச்சனையா இருக்குது. ஸோ 18 வயசுலயே நம்மளையெல்லாம் கழுது மேய்க்க அனுப்பிச்சு விட்டா அவ பழையபடியே நல்ல அதிகாரத்தோட டாக்டர் என்ஜினியர் லாயர்னு அத்தனை சொகுசு வேலையும் செஞ்சுக்கிட்டு அப்படி ஜாலியா இருக்கலாம். அதுக்கு நாம பெரிய இடைஞ்சலா இருக்கோம்ல, அதை நேரடியாக அவாக்களால சொல்ல முடியல. அதுக்கு தான் இந்த எச்சைகள்லாம் வேலை பார்க்குது. ஜக்கி, சீமா, இந்த சின்ன ஜக்கி மகாவிஷ்ணு உட்பட எல்லா எச்சைகளும் அதைத்தான் செய்யுது. அது இல்லாம எல்லாரும் டாக்டர் ஆகுறாங்க, எல்லாரும் என்ஜினியர் ஆகுறாங்க, எல்லாரும் இப்படி டாக்டர் என்ஜினியர் ஆகிட்டா அப்புறம் மற்ற வேலையெல்லாம் யார் செய்யறது அப்படின்னு பேசுறதை விட ஒரு அயோக்கியத்தனம் வேற எங்காவது இருக்குதா? அது எப்படி எல்லாரும் டாக்டர் ஆக முடியும்? தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு 7000 மெடிக்கல் சீட்டு தான் இருக்குது. 7000 பேர் தான் டாக்டர் ஆக முடியும். இந்தியாவில் 1,20,000 சீட்டோ என்னவோ இருக்குது. அவ்வளவுதான் ஒரு வருஷத்துக்கு இந்தியா முழுக்கவே டாக்டர்கள் உருவாக முடியும். தமிழ்நாட்டில் 5 லட்சம் என்ஜினியரிங் சீட் இருக்குதுன்னா அவ்வளவு என்ஜினியர்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு உருவாக முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் நான் டாக்டர் ஆகணும், நான் என்ஜினியர் ஆகணும், நான் லாயர் ஆகணும்னு ஆசைப்படுற அந்த உரிமை இருக்குது. அதை இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த நாய்க்கும் அருகதை கிடையாது. அப்படி ஒருத்தன் சொல்றான்னாவே எல்லாரும் டாக்டர் ஆகணும்னு நினைச்சா எப்படிப்பா அப்படின்னு ஒருத்தன் சொல்றானாவே அவன் நாக்பூரை நக்கிற நாயின்னு தான் அர்த்தம், பார்ப்பனியத்துக்கு விளக்கு பிடிக்கிறவன் தான் அர்த்தம், நம்ம குடியை கெடுக்க வந்தவன் தான் அர்த்தம். அதே மாதிரியான ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம் தான் இந்த ஸ்கூல் பசங்களை பார்த்து உங்க மனசுல படபடப்பு இல்லையா, பதட்டம் இல்லையா, பயம் இல்லையா, இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு ஏன் இந்த சின்ன வயசுலயே வருது, உங்க ஸ்கூல் படிப்பு இந்த பிரச்சனையை தீர்க்கல, அப்ப கல்வி முறையிலேயே ஏதோ சிக்கல் இருக்குது தானே. சோ பாட புஸ்தகங்களுக்கு வெளியே உங்க வாழ்க்கையை தேடுங்க, வாழ்க்கையை பாட புஸ்தகங்களுக்கு உள்ளேயே தேடாதீங்கன்னு இந்த மகாவிஷ்ணு மாதிரி எச்சக்கலைகள்லாம் மாணவர்கள் மத்தியில் பேசுறது அதுதான். இன்ஃபேக்ட் ஜக்கியும் அப்படிதான் பேசுவார். ஸ்கூல் படிப்பு காலேஜ் படிப்பெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அதுல எல்லாம் நீங்கள் வாழ்க்கையை புரிஞ்சிக்கவே முடியாதுங்க, வாழ்க்கைங்கிறது டோட்டலாக இதுக்கு வெளியில் இருக்குதுங்க, அந்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் உங்களோட எந்த பிரச்சனையும் தீர்க்காதுங்க அப்படின்னு ஜக்கியே திரும்ப திரும்ப சொல்லுவார். இந்த சீமான் இந்த மாதிரி எச்சக்கலைகளும் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னா ஸ்கூல் காலேஜ் போய் படிக்கிறது மேல நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்றது. தேவையில்லாம ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் நம்ம போய் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், வாழ்க்கை அங்க இல்லை, அதுக்கு வெளியில வாழ்க்கை தேடணும்னு கொஞ்சம் சலனப்பட்டு நாம வெளியில போனோம்னா, நம்மள கொஞ்சம் பேர் வெளியில போனா கூட அது நூலிபான்களுக்கு பெரிய சாதகமா இருக்கும். அதுக்காக தான் இவங்க இப்படி எச்சக்கலத்தனமா பேசுறத. ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் போய் படிச்சு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கவனுக்கெல்லாம் அறிவுங்கிறதே இருக்காது, அவனால அவனோட பிரச்சனையெல்லாம் தீர்த்துக்கவே முடியாது, அவனுக்கு மனசுல வர்ற குழப்பத்தையெல்லாம் அவனால தீர்த்துக்க முடியாது, அவன் எந்நேரமும் பதட்டமாவே தான் இருப்பான் அப்படின்னு பொது புத்தியில ஒரு தாட்டை உண்டு பண்ண முயற்சி பண்றது. ஸ்கூல் எஜுகேஷன் காலேஜ் எஜுகேஷன்லாம் வேஸ்ட் பண்ண ஒரு பொது புத்தியில ஒரு கருத்தை உண்டு பண்ற ஒரு எச்சக்கலை வேலை தான் இது. ஏன்னா பதட்டம், பயம், வாழ்க்கையை பத்தின பதட்டம், இன்னும் கோபம், இன்னும் பிற மனித உணர்ச்சிகள், எமோஷன்ஸ் எல்லாம் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் இருக்குதா? ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பசங்க நிறைய பேர் ஸ்கூலுக்கே போகல, நம்ம தாத்தன் பாட்டன் காலத்துல எல்லாம் ஸ்கூலே இல்லை, அவங்களுக்கெல்லாம் மனசுல குழப்பமே வந்தது இல்லையா? இவனுங்க எதை கொண்டு வந்து எதோட முடிச்சு போடுறானுங்கன்னு பார்த்துக்குங்க. ஸ்கூல் எஜுகேஷனோட மனசுல இயல்பா வர்ற குழப்பம், பதட்டம், கோபதாபங்களை எல்லாம் கொண்டு போய் முடிச்சு போடுறானுங்க. இதை இந்த பள்ளிக்கூடத்துல போய் படிக்கிறதால தான் இதெல்லாம் வருது அப்படின்னு ஒரு எச்ச நேரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றானுங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இவனுங்க சொல்றது எல்லாம் யாரும் கூந்தலுக்கு சமமாக கூட மதிக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் ஜக்கியோட ஃபாலோயர், சீமானோட ஃபாலோயர், இந்த எச்சையோட ஃபாலோயர்னு யாரோட ஃபாலோயராகவே இருந்தாலும் இந்த படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவனுங்க பேசுறது எல்லாம் காதுல கூட போட்டுக்க மாட்டாங்க. ஓயா யோ போய் வேற வேலை இருந்தா பாரியா, எங்க பசங்களை என்ன ஆக்கணுங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியா அப்படின்ட்டு சிம்பிளா இவங்களையெல்லாம் கை கழுவி விட்டு போயிடுவாங்க. அது மட்டும் தான் நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல விஷயம். இதுவும் இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்கும்லாம் தெரியல. ஏன்னா சங்கிகள் கடவுள் மாதிரி எல்லா இடங்கள்லையும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறாங்க. பார்ப்போம், பார்ப்பனியத்தை ஒழிச்சு கட்டுறதுங்கிறது நாளைக்கோ நாளானைக்கோ நடக்கிற விஷயமா என்ன? அதுக்கு இன்னும் பல நூற்றாண்டுகள் கூட ஆகலாம். என்ன பண்றது, மல்லு கட்டித்தான் ஆகணும். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.